வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விண்வெளியை பற்றி ஒரு முக்கிய செய்தி. அதுவும் இன்றைக்கு அது மிகவும் சிறப்பான ஒரு செய்தி. அந்த செய்தி என்ன, அதன் பின்னணியில் என்ன முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேலே, அதாவது ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி, இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூமியை சுற்றி மொத்தம் முன்னாடி நாம் சின்ன வயசில் படிக்கும்போது ஒம்பது பிளானட்னு சொன்னோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ப்ளூட்டோ வந்து ஒரு தனி கிரகமாக கோளாக இருப்பதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை நீக்கிட்டாங்க. ஆக மொத்தம் எட்டு கோள்கள் இருக்குது. இந்த எட்டு கோள்களில் மெர்க்குரி மற்றும் பூமி இதை தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு கிரகங்களும் இன்னைக்கு ஒரே நேரத்தில் வானத்தில் நீங்கள் பார்க்க முடியும். எப்படி ஆறையுமே ஒரே நேரத்தில் பார்க்க முடியும். அதுதான் என்னையோட ஸ்பெஷாலிட்டி. சரி, எங்கே எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பார்க்கலாம். எப்போதும் போல் அந்த விடிவெள்ளின்னு சொல்கிறோம்ல, வீனஸ், அதை நீங்கள் பார்க்கலாம். அதே போலவே பார்த்தீங்கன்னா தென் மேற்கு திசையை நோக்கி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசை, இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அதாவது சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அதுக்கு நேராக பின்னாடி மேற்கு, இந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் தெற்கு. அப்படி மைண்டில் கணக்கு வச்சுக்கிங்க. அப்படி கணக்கு வச்சுக்கிட்டு, சாரி, இந்த பக்கம் தெற்கு, இந்த பக்கம் தான் வடக்கு. அப்படி கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் தென் மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் பார்க்கலாம். அதே போலவே நேராக தலைக்கு நேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெ மெர்க்குரி தெரியும். மெர்க்குரி வந்து ஒரு மாதிரி லைட் ரெட்டிஷ் கலரில் இருக்கும். அந்த கிரகமே சிவந்த கிரகம் அப்படிங்கிறதுனாலே அந்த சிவப்பு நிறத்தில் நீங்கள் மேலே தலையை நேராக மேலே தூக்கி பார்த்தீங்கன்னா மெர்க்குரியை பார்க்கலாம். அதே போலவே கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா சனி கிரகத்தை பார்க்கலாம். சரியா? ச சனி கிரகம் கொஞ்சம் குட்டியாக தான் தெரியும், சின்ன டாட் மாதிரி தான் தெரியும். இது நெப்டியூனும் யுரேனஸும் வெறும் கண்ணுக்கு தெரியாது. உங்ககிட்ட பைனாகுலர் இல்லை டெலஸ்கோப் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் தெற்கு திசையில தான் பா பார்க்க முடியும். ஆக இன்றைக்கு ஒரே நேரத்தில் இந்த நான்கு கிரகங்களையும் நீங்கள் பார்க்கலாம். உங்ககிட்ட அடிஷ்னலாக கொஞ்சம் பவர்ஃபுல்லான பைனாகுலர் இல்லை டெலஸ்கோப் இருந்ததுன்னா யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய மற்ற இரண்டு கோள்களையும் பார்க்கலாம். இதனால் என்ன நடக்க போகுதுன்னா ஒன்றும் நடக்காது. சரியா? ஜோசிக்காரன்னா இதெல்லாம் ஒரே நேர்கோட்டுக்கு வந்துருச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது கதை விடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு அதிசயமான நிகழ்வுன்னு சொல்ல முடியாது, ஆனால் பார்ப்பதற்கு ஒரு ஆச்சரியமூட்டும் நிகழ்வுன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் ஒரு சில நேரங்கள்லாம் வந்து இந்த கோள்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது இப்போ சம்மர் முடிஞ்ச நேரம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு கிளியர் ஸ்கையாக இருந்ததுன்னா நம்ம நல்லாவே பார்க்க முடியும். மேகமூட்டம் இல்லாமல் இருக்கணும், அது ஒன்று தான் சிக்கல். அது இன்னைக்கு த மட்டும்தான் தெரியுமான்னா இன்னைக்கு மட்டும் இல்லை, பிப்ரவரி முதல் வாரம் வரை கூட நீங்கள் பார்க்க முடியும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை இந்த பூராத்தையும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கும் காட்டுங்க, அவர்களும் மகிழ்வார்கள். அதை காட்டும் போதே விஞ்ஞானம் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிற விவரங்களையும் அவங்களுக்கு அவங்களோடு நீங்கள் உரையாடலாம். ஒரு காலத்தில் பூமி தட்டையாக இருந்தது, மற்ற கிரகங்கள் எல்லாம் பூமியை சுற்றி வருது இப்படின்லாம் பைத்தியக்காரத்தனமாக நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகுதான் இல்லை, பூமியை பூமி வந்து நடுவில் இல்லை, சூரியன் தான் நடுவில் இருக்கு, சூரியனை சுற்றித்தான் மற்ற கோள்கள் எல்லாம் சுற்றி வருது அப்படிங்கிற செய்தியை பிறகுதான் கண்டுபிடிச்சாங்க. கலீலியோ கலீலி தான் வந்து முதல்ல சொல்றாரு அப்படின்ற செய்திகளை நீங்கள் பகிர்ந்துக்கலாம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். உலகம் பூரா இப்படி முட்டாள்தனமாக நம்பிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் தமிழக தமிழ்நாட்டில் தமிழகத்தில் மட்டும் நம்ம முன்னோர்கள்லாம் சூரியனை சுற்றி தான் மற்ற கோள்கள் சுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். என்ன சார் போகிற போக்கில் எதையோ ஒன்று சொல்றீங்க அப்படின்றீங்களா? அப்படிலாம் நான் சொல்லலை, ஆதாரத்தோடு சொல்கிறேன். பட்டினப்பாலை அப்படின்ற ஒரு நூல் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காவிரி பூம்பட்டினத்தை பற்றி உருத்திரங்கண்ணனார் என்பவர் எழுதியது. அதாவது கரிகால் சோழனோட காலத்தில் அந்த நகரம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அதில் அறுபத்தி ஏழாவது வரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் மீன் வீராய கோள் மீன் போல, கோள் மீன்கள் போல அப்படின்ற வரி வருது. அதாவது நாள் மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனை சுற்றி வரும் கோள் மீன்கள் போல.
அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்கன்னா, அங்க வந்து சண்டை பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது. அதுல மூத்த ஆசிரியர் நடுவுல சூரியனை போல் நின்று கொண்டிருக்கிறார். மற்ற மாணவர்கள் எல்லாம் அவரை சுற்றி கோள் மீன்கள் போல சுத்தி சுத்தி வந்து சண்டை பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்ற செய்தியை பட்டினப்பாலை பதிவு செய்யுது. அப்போ பட்டினப்பாலையில இது சொல்லும் போதே இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அன்னைக்கு இருந்த நமது தமிழர்கள் சூரியனை சுற்றி தான் மற்ற கோள்கள்லாம் சுத்துது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சிக்க முடியுது பார்த்தீங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து நான் ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கு பொதுவாக தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்லி தான் தெரியாத விஷயத்துக்கு நான் உதாரணம் சொல்ல முடியும். இதை வந்து தமிழ்ல வந்து இலக்கணத்துல அண்மை சேய்மை காட்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரிந்த ஒரு விஷயத்த சொல்லி தெரியாத விஷயத்தை விளக்குவது. சரியா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு முப்பது அடி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்னு நம்ம கற்பனை பண்ண முடியலன்னா ஒரு அடையாளம் சொல்லுவோம். சாதாரணமாக ஒரு மனுஷன் வந்து ஆறு அடி உயரம் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒருத்த மேலே ஒருத்தன் வந்து அஞ்சு பேர் ஏறி நின்னா எவ்வளோ உயரம் வருமோ அதுதான் முப்பது அடி அப்படின்னு நம்ம சொல்ற சொல் சொல்ற வழக்கம் உண்டு பார்த்தீங்களா? அதைத்தான் அண்மை சேய்மை காட்சிகள்னு சொல்லுவோம். அப்போ அந்த அண்மை சேய்மை காட்சிகள் சொல்வது போலவே அங்கே இருக்கக்கூடிய அந்த சண்டை பயிற்சியாளரும் மாணவர்களும் எப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க, அப்போது அவர்கள் நின்று கொண்டிருந்த விதம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச சூரியனை சுற்றி மற்ற கோள்கள் சுற்றுவது போல இந்த பயிற்சியாளரை சுற்றி இந்த மாணவர்கள் சுற்றி வந்தார்கள் அப்படின்ற வரியை பட்டினப்பாலை பதிவு செய்யுது. அப்ப அப்படி செய்யும்போது இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்? உலகம் முழுவதும் மக்கள் வந்து முட்டாள்தனமாக பூமி என்பது ஒரு மிகப்பெரிய தட்டை வடிவத்தில் இருக்கக்கூடியது, அதை நான்கு முனையில நாலு யானை நின்று தூக்கிட்டு இருக்குது, அந்த நாலு யானையும் ஒரு ஆமை மேல நிற்குது, இது இந்த செட்டப்ல வானத்துல வந்து மற்ற கிரகங்கள்லாம் சுத்துது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தப்போ நாம தெளிவா இருந்திருக்கிறோம். ஆனா அப்படி தெளிவா இருந்த நாம் எப்படி வீணா போனோம்? எப்படி வீணா போனோம்னா வேற ஒண்ணும் இல்லை, இந்த பக்தி புராண கதை இதெல்லாம் கேட்டு கேட்டு தான் நாசமா போய் அந்த சயின்ஸ் எல்லாம் மறந்துட்டோம். புரியுதுங்களா? ஸோ விஞ்ஞானத்தை நோக்கி உங்கள் பிள்ளைகளின் மனதை திருப்புவதற்கு இன்றைய நாள் ஒரு உகந்த நாளாக இருக்கும். ஏனென்றால் இப்போது அதாவது ஒவ்வொரு பிளானட்டும் ஒவ்வொரு வேகத்துல சுத்தும். அதோட வெயிட்டை பொறுத்து, அதோட தூரத்தை பொறுத்து அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேகத்துல சுத்துது. இந்த கேலண்டரே நம்ம வந்து கண்டுபிடிச்சது எப்படி கண்டுபிடிச்சிருந்தோம்? இந்த அறுபது ஆண்டுகள்ன்றதெல்லாம் என்ன கணக்குல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, ஜூபிட்டரும் சேட்டனும் எப்படி சுற்றி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான். சனி கிரகம் சூரியனை முழுமையாக ஒரு முறை சுற்றி வருவதற்கு முப்பது ஆண்டுகள் எடுக்கும். ஜூபிட்டர் வந்து அதாவது வியாழன் சூரியனை ஒரு முறை முழுவதுமாக சுற்றி வருவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுக்கும். அப்போ இந்த பனிரெண்டு இந்த முப்பது இது ரெண்டையும் ஒன்னா கொலாபரேட் பண்ணணும்னா என்ன பண்றது? ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னு ஒன்று சொல்லி படிப்பாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் தான் இது ரெண்டுத்தையும் வச்சு பொதுவான நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது. அப்போ அந்த அறுபது ஆண்டுகளில் இந்த ஜூபிட்டர் என்ன பண்ணியிருக்கோம், ஐந்து முறை சுற்றி வந்துடும். இந்த சனி கிரகம் என்ன பண்ணும், ரெண்டு முறை சுற்றி வந்துடும். அப்போ ஒரே நேரத்தில் இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ண சனி கிரகமும் ஜூபிட்டரும் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேர்றதுக்கு அறுபது ஆண்டுகள் ஆகும். அந்த அறுபது ஆண்டு சுழற்சி எங்கிறத ஆண்டுகளின் சுழற்சியாக வச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் நம்ம இங்கே வந்து இப்போ புராண கதை, புனித கதைன்னு சொல்லிவிட்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து நாரதருக்கும் மகாவிஷ்ணுக்கும் பிறந்த அறுபது பிள்ளைங்க, அதுக்கு பிரபவ விபவ அப்படின்னு எல்லாத்துக்கும் சம்ஸ்கிருத பேரையும் வச்சு அதை சயின்ஸையும் கெடுத்துக்கிட்டோம். ஸோ எல்லாத்துக்கு பின்னாடியும் அறிவியல் இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது. இந்த அறிவியலும் விஞ்ஞானமும் தமிழர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் பக்தியின் காரணமாக, இப்போ மூட நம்பிக்கையின் காரணமாக இந்த விஞ்ஞானத்தை பூரா மறந்து முட்டாள்தனத்தில் போய் சிக்கிக்கிட்டு மூட நம்பிக்கையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற செய்திகளையும் சேர்த்தே நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லலாம். அப்படி சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு அந்த சயின்டிஃபிக் டெம்பர் அப்படிங்கிறது வரும். எதையும் ஒரு அறிவியல் கண்ணோட்டத்தோடு அணுக வேண்டும் அப்படிங்கிற சிந்தனை அப்போ தான் வரும். இல்லை அப்படின்னு சொன்னால் என்னாகும், ஐஐடியில் படித்து கோமியம் குடித்தா நல்லது அப்படின்னு பேசுகிற முட்டாள்தனம் தான் வரும். ஸோ இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல், அதாவது இது எப்போ ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக சூரியன் அடைந்த பிறகு முக்கால் மணி நேரம் கழித்து இந்த நிகழ்வு தொடங்கும். சரியா? ஆறு மணிக்கு சூரியன் அடையுதுன்னா ஆறே முக்கால், ஆறு ஐம்பது அந்த டைமில் நீங்கள் வா போய் சாயங்காலம் வா வானத்தை பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாத்தையும் வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். நான்கு கிரகங்களை வெறுங்கண்ணால் பார்க்க முடியும். இரண்டு கிரகத்துக்கு நீ உங்களுக்கு பைனாக்குலர் இல்லை டெலஸ்கோப் வேணும். மார்ஸ் இது மெர்க்குரியை நீங்கள் பார்க்க முடியாது, பூமி அங்கே தான் இருக்கிறோம். ஸோ இதுதான் இன்றைய சிறப்பு. பார்த்து மகிழுங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.